இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல பறந்து விரிஞ்ச ஒரு காட்டை காட்டுறாங்க. அந்த காட்டு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துக்கு காவலா ஒரு போலீஸ போட்டிருப்பாங்க. அவதான் அந்த படத்தோட ஹீரோயின். நம்ம ஹீரோட அப்பாவும் ஒரு போலீஸ் தான். சின்ன வயசுல இவளை காப்பாத்த போய் இவளோட அப்பா இறந்திருப்பான். அவ இறந்ததுக்கு அப்புறம் இந்த போலீஸ் வேலை இவளுக்கு வந்திருக்கும். அந்த கிராமத்து மக்கள் எல்லாருமே நம்ம ஹீரோட அப்பாவை ஒரு பெரிய ஹீரோவா பார்த்திருப்பாங்க. இப்படி ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸோட தான் நம்ம ஹீரோவா காட்டுறாங்க. அவளும் வழக்கம் போல வேலைக்கு கிளம்பி வந்துட்டு இருக்க அப்ப அதே நேரம் இந்த பக்கம் அந்த காட்டை காட்டுறாங்க. அந்த காட்டுக்குள்ள கேமிங் கிரவுண்டுன்னு ஒரு இடத்த காட்டுறாங்க. அதுக்குள்ள போய் பார்த்தா ஒரு சின்ன கூடாரத்தை காட்டுறாங்க. அந்த கூடாரத்துக்கு வெளியே பார்த்தா ஒரே ரத்தமா இருக்கும். என்னன்னு கொஞ்சம் பக்கத்துல போய் பார்த்தா அந்த கூடாரத்துக்குள்ள ரெண்டு பேர் வயித்தை கிழிச்சு குடல் குந்தான வெளியே போய் ரத்த வெள்ளத்துல செத்து கிடப்பாங்க. இதை பாக்குறதுக்கே படு பயங்கரமா இருக்கும். இப்படி ஒரு கொடூரமான செயலை யார் பண்ணாங்கிறத இனி போக போக நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே நேரம் அந்த காட்டுக்குள்ள பார்த்தா ஒருத்த கையில துப்பாக்கி எடுத்துக்கிட்டு கூடவே அவனோட நாயை கூட்டிக்கிட்டு அந்த காட்டு பக்கமா வந்துட்டு இருப்பான். அப்ப தூரத்துல எதையோ ஒண்ணு பார்த்து அந்த நாய்கிட்ட, டே கருப்பா, இன்னைக்கு நமக்கு சரியான வேட்டைன்னு சொல்லி அந்த நாயை அந்த இடத்துல விட்டுட்டு இவ கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி போயிட்டு இருப்பான். அந்த துப்பாக்கியை பிடிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்க கொஞ்சம் பக்கத்துல போனதுமே அது வேற மறைஞ்சு போயிருது. என்னடா இப்பதான் பார்த்தோம், அதுக்குள்ள எங்கடா போச்சுன்னு இவன் புலம்பிட்டு இருக்க பின்னாடி இந்த நாய் வேற பயங்கரமா குலைச்சிட்டு இருக்கும். இவனு திரும்பி பார்த்தா இவன் என்னத்தை பார்த்தா இருந்தாலும் இவனு ரொம்ப பயந்து போயிறான். கையில வச்சிருந்த அந்த கண்ணை வச்சு டப்பு டப்பு டப்புன்னு சுட்டுட்டு இருக்க அப்படி இந்த சீனை கட் பண்ணி இந்த பக்கம் நம்ம ஹீரோனை காட்டுறாங்க. அவ வேற ஊருக்குள்ள வந்ததுமே அதே நேரம் ரோட்ல ஒரு பையன் வேற ஓடிட்டு இருப்பான். வாக்கிங் போயிட்டு இருப்பான். இவனுக்கு வேற வேலையே இல்லை, நைட்டு பகல்னு ஓடிட்டு இருக்காத வேலையை. அப்ப நம்ம ஹீரோனை பார்த்து அவளுக்கு ஒரு டாட்டா காட்டிட்டு போயிடுறான். அப்ப அதே நேரம் பார்த்தா இந்த காட்டுக்குள்ள ஒரு பையலை பார்த்தோமே, அவ வேற ரொம்ப பதட்டமா வந்து நம்ம ஹீரோன்ட்ட பேசிட்டு இருப்பான். இந்த பையன் யாருன்னா நம்ம ஹீரோனோட அப்பனோட தங்கச்சி புருஷன். இவன் ஒரு காட்டுக்குள்ள எதையோ ஒண்ணு பார்த்திருப்பான்ல, அந்த விஷயமா அவள்கிட்ட பேசிட்டு இருப்பான். ஆனா அவ கொஞ்சம் கூட கேட்க மாட்டா. அந்த காட்டுக்குள்ள அவன் என்ன பார்த்தானா ஒரு கங்காருக்கு சாம்பி பிடிச்சிருச்சு. அது பாக்குறதுக்கு சிவப்பா ரொம்பவே உயரமா இருக்கும். அது ரத்த வெறி பிடிச்சி அந்த காட்டுக்குள்ள அலைஞ்சிட்டு இருக்கு. தயவு செய்து யாரும் அந்த காட்டு பக்கம் போகாம நீ தான் பாத்துக்கணும்னு சொல்ல, ஆனா இவன் ஒரு லூச பையன் நினைச்சு அவனோட பேச்ச கேட்காம இவ பாட்டுல பக்கத்துல இருக்க அந்த பார்க்குள்ள போயிடுறா. ஏன்னா இவனோட அத்தக்காரி தான் இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருப்பா. அதனால இவ பேச்ச நம்பாம இவளு உள்ள வந்திருப்பா. அப்ப உள்ள வந்து பார்த்தா அங்க சுரங்கம் தோன்றவங்க ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதுல ஒருத்த ஒத்தக்கண்ணனு இன்னொருத்தவனுக்கு தலையில முடி கொஞ்சமா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கத நம்ம ஹீரோன் பார்த்ததும் அவங்கள அடிச்சு இழுத்துட்டு போய் வெளியே விட்டு, இங்க பாருங்கடா, இன்னைக்கு உங்க வேலைக்கு நீங்க போகும்போது கார்ல போக கூடாது, அந்த காட்டு வழியா நடந்தே போங்கடான்னு அவங்களை வேற பனிஷ் பண்ணிடுறா. இவங்கள வழி இல்லாம அப்படி காட்டு பக்கம் போயிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம ஹீரோன் பக்கத்துல நின்னுட்டு இருக்காளே, அவதான் இவளோட ஆண்டி. அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி தான் இந்த பார்க்கு சொந்தக்காரி, இவளோட ஆண்டி தான். அப்ப அதே நேரம் அன்னைக்கு நைட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த காட்டு வழியா நடந்து வந்துட்டு இருப்பாங்க. கையில ஒரு லைட்டை வச்சுக்கிட்டு அதை வேற அடிச்சுக்கிட்டே அப்படி பேசிக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்களா. அப்ப தலையில முடி கம்மியா இருக்குமே, அவனுக்கு வேற அர்ஜென்டா இருக்கும். உடனே சூச்சு போறதுக்காக அங்க நின்றுட்டு இருப்பான். அப்ப அதே நேரம் பார்த்தா அந்த காட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு வெளிச்சமா தெரியும். பாக்குறதுக்கு ரெண்டு பழுப்பு எரிஞ்ச மாதிரி இருக்கும். இவங்கள ஆச்சரியமா பாத்துட்டு இருக்க அப்ப அந்த கங்காரு அந்த முடி கம்மியா இருக்குமே அவனை வேற தரத்தனை இழுத்துட்டு போயிட்டு இருக்கும். இதை பார்த்து பயந்து அடிச்சு அந்த ஒத்தக்கண்ணை வேற ஓடிட்டு இருப்பான். அப்ப குறுக்க பாஞ்சு வந்து அவனையும் இழுத்துட்டு போயிருது. இவனோட அலற சத்தம் பயங்கரமா கேட்க அப்படி அந்த சீனை கட் பண்ணி மறுநாள் காலையில பார்த்தா நம்ம ஹீரோனுக்கு வேற போன் வரவும் அவளும் வண்டி எடுத்துக்கிட்டு நேரா அந்த ஸ்பாட்டுக்கே வந்துடுறா. அப்ப அந்த இடத்துல பார்த்தா இவளோட ஆண்டியும் கூடவே அந்த சுரங்கம் தோன்ற பையில நின்னுட்டு இருப்பாங்க. அப்ப பக்கத்துல போய் என்னன்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே படு கொடூரமா அவங்களோட உடம்ப கிழிச்சு போட்டிருக்கும். கழுத்தை கடிச்சு கையை காலை பிச்சு வயித்தையெல்லாம் பிச்சு குடல்லாம் வெளியே போய் பாக்குறதுக்கே படு கொடூரமா இருக்கும். இதை பார்த்து நம்ம ஹீரோ ரொம்ப அப்செட் ஆயிடுறா. ஏன்னா இவ தான் அவங்கள பனிஷ் பண்ணி நடந்தே போங்கடான்னு காட்டுக்குள்ள அனுப்பியிருப்பா. இவங்க ரெண்டு பேரும் ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத பார்த்து யார் இந்த மாதிரி பண்ணிருப்பான்னு தலையை பிச்சுட்டு இருக்க அதே நேரம் பார்த்து இவளோட ஆண்டி புருஷன் வந்து இதை பார்த்து அவனு பதறி போயிறான். நான் தான் அன்னைக்கே சொன்னேனே, இந்த காட்டுக்குள்ள வெறி பிடிச்ச ஒரு கங்காரு இருக்கு, அது சாம்பியா மாதிரி அங்க இருக்க எல்லாத்தையும் வேட்டையாடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அதை பாரு அதை பாருன்னு அதோட தடத்தை வர காட்டிட்டு இருப்பான். இது எல்லாம் அந்த கங்காரு வேலைன்னு சொன்னா நம்ம ஹீரோ நம்பவே மாட்டா. என்னடா இவ்வளவு சொல்லி இவங்க நம்ப மாட்டாங்கன்னு இவனும் கோவப்பட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஸ்டேஷனுக்கு வர பக்கத்துல வேற இந்த பிணங்களை சேகரிக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கும் போல. அந்த இடத்துல வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பணத்தை அங்கதான் வச்சிருப்பாங்க. அதை ஆய்வு பண்ற அந்த வயசானவர் தான் என்ன பிரச்சனைங்கிறத சொல்லுவார். அவங்களோட உடம்புல பார்த்தா ஏகப்பட்ட வெட்டு இருக்கும். கழுத்துல வேற ரெண்டு பேர் கழுத்துலயுமே கடி வாங்கியிருக்கும். அதுவும் ரொம்ப ஆழமாவே. அதே மாதிரி வயித்தையும் குடலையும் பிச்சை எடுத்திருக்கும். ஆனா இது எதுவுமே கத்தியாலேயோ கடப்பாறையாலேயோ எந்த ஒரு ஆயுதத்தாலையும் இதை பண்ணலன்னு சொல்லுமே இவளுக்கு ஒண்ணும் புடிபடாம இருக்கும். ஒரே குழப்பமா இருக்கும். அப்ப அதே நேரம் பார்த்து மேல இடத்துல இருந்து இவளுக்கு ஒரு போன் வரும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சுரங்கம் தோன்ற இடத்துல ஒரு பழைய கைதி இருக்கானா, ஒருவேளை மேபி அவன் தான் இந்த வேலையை பண்ணிருக்குன்னு சொல்லுமே இவள் அந்த போட்டோ பார்த்ததுமே வேகமா வண்டி எடுத்துக்கிட்டு நேரா அந்த சுரங்கம் தோன்ற இடத்துக்கு வந்துடுறா. அங்க வந்து பார்த்தா பாக்குறதுக்கு ஏதோ மலைமாடு மாதிரி இருப்பான். பக்கத்துல நின்னுட்டு இருக்குது நம்ம ஆளுதான். இந்த சுரங்கம் தோன்றாங்களே அவங்களோட தலைவன் தான். அப்ப அந்த மலைமாடை புடிச்சிட்டு போய் நேர ஜெயில அடைச்சு போட்டுறா. இதோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுன்னு இவன் அந்த பார்க்க வந்துடா. ஏன்னா அந்த கொலையை பண்ணது இவன் நினைச்சிருப்பா. ஆனா அது நமக்கு தெரியும் இது எல்லாம் பண்றது அந்த கங்காருன்னு. அப்ப அந்த பார்க்ல இருக்க அத்தனை பேர்ட்டுமே இனிமே யாரும் பயப்பட வேணாம், அந்த கொலைகாரனை பிடிச்சி நான் ஜெயில போட்டேன்னு சொல்லுமே அவங்க அத்தனை பேரும் சந்தோஷப்படுறாங்க. அப்ப பக்கத்துல ஒரு பையன் நின்றுட்டு இருப்பான். படத்தோட ஸ்டார்டிங்ல நம்ம ஹீரோக்கு டாடா கட்டியிருப்பானே அதே பையன் தான். அப்ப இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் வாக்கிங் போலாம்னு கேட்டா அதுக்கு நம்ம ஹீரோ ஓகே சொல்லுமே அவனும் சந்தோஷப்பட்டு வீட்டுக்கு போக அன்னைக்கு நைட்டு இவனு வாக்கிங் போயிட்டு இருப்பான். தலையில ஒரு லைட்டை மாட்டிக்கிட்டு இவனு வாக்கிங் போயிட்டு இருக்க அப்படியே அந்த காட்டுக்குள்ள போயிடுறான். அப்படி கொஞ்சம் தூரம் போவோமே ஏதோ சத்தத்தை கேட்டதும் அந்த இடத்துல நின்று இவன் தலையில கட்டியிருக்க அந்த லைட்டை வச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் அடிச்சு பார்க்க அங்க எதுவுமே இல்ல. இருந்தாலும் பயத்துல ஓடிட்டு இருப்பான். அதே நேரம் இந்த பக்கம் இவனுக்காக அம்மா டின்னர் ரெடி பண்ணிட்டு இருக்க திரும்ப அந்த காட்டுக்குள்ள பார்த்தா தூரத்துல தெரியுற அந்த கங்காரோட கண்களை பார்த்து இவன் பயந்து ஓடிட்டு இருப்பான். அப்ப திடீர்னு முன்னாடி வந்து அவனோட கழுத்தை ஒரே கடி கட் பண்ண இந்த பக்கம் நம்ம ஹீரோனை காட்டுறாங்க. அவ வேற அப்பனோட ஆல்பத்தை பாத்துட்டு இருப்பாளா. அப்ப திடீர்னு இவளுக்கு போன் வரும். இந்த போன்ல கேட்டதுமே இவளு ரொம்ப பதட்டமா அவளோட கார் எடுத்துக்கிட்டு அழுத மணிக்கே அந்த ஸ்பாட்டுக்கு வேற வந்துடுறா. வந்து பார்த்தா அந்த பையனோட அம்மா விழுந்து விழுந்து அழுதுட்டு இருப்பாங்க. சத்தியமா சொல்றேன், இந்த காட்சியெல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். இவளு பக்கத்துல உட்காந்து அவளை ஆறுதலா கட்டி பிடிக்க அந்த அம்மா கரியோ கோவத்துல நம்ம ஹீரோனை திட்ட ஆரம்பிச்சிடா. உன்னாலதான் என்னோட பையனை இழந்தேன், உன்னோட பேச்சை நம்பிதான் என்னோட பையனை வெளியே விட்டேன், இவன் செத்ததுக்கு நீ தான் காரணம் சொல்லுமே. இதை கேட்டது நம்ம ஹீரோ ரொம்ப அப்செட் ஆயிடுறா. அதோட அப்படி அழுத மணிக்கே அவளும் வீட்டுக்கு வந்துடுறா. அப்ப இவளோட ஆண்டி தான் இவளுக்கு ஆறுதலா சொல்லிட்டு இருப்பா, நடந்த எல்லாத்துக்குமே நீ காரணமாக முடியாது, எல்லாமே விதிதான். அப்ப ஆண்டியை பார்த்து அந்த கொலையெல்லாம் பண்ணது அந்த சுரங்கத்துல வேலை பார்த்த அந்த பையன் நினைச்சேன், இப்ப அவன் ஜெயில இருக்கான், அப்ப அவன் இந்த கொலையில பண்ணல. அப்ப அங்கிள் சொல்ற மாதிரி அந்த காட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு ஒரு மிருகம் தான் மனுஷங்களை வேட்டையாடுது, அவரை பார்த்து பேசுனா கண்டிப்பா இதுக்கு ஏதாவது விடை கிடைக்குன்னு இவள் அவளோட வண்டி எடுத்துக்கிட்டு அந்த அங்கிள் தங்கியிருக்க அந்த இடத்துக்கு வந்துடுறா. அங்க வந்து பார்த்தா இந்த பையன் என்னடானா ஒரு கார்ல வீடு மாதிரி ரெடி பண்ணி வச்சிருப்பான். இவ்வளவு உள்ள வந்து பார்த்தா அந்த பையில வர காணோம். என்னடா அங்கிள காணமேனு அங்க இருக்க போட்டோலாம் பாத்துட்டு இருப்பா. இவனோட சின்ன வயசு போட்டோ இருக்கும், இவனோட ஆண்டியோட போட்டோ இருக்கும். இதை பாத்துட்டு இருக்கும்போதே அவன் வேற பாத்ரூம் போயிருப்பான் போல. அப்ப வெளியே வந்ததுமே நம்ம ஹீரோனை பத்தி என்னாச்சுன்னு கேட்க அதுக்கு நம்ம ஹீரோனும் சாரி அங்கிள், ஆயிரம் இருந்தாலும் உங்களோட பேச்ச நான் கேட்டிருக்கணும், அப்படி கேட்காதனாலதான் சில உயிர்கள் போயிருச்சு, அது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என்ன மன்னிச்சிருங்க அங்கிள் சொல்லிட்டு நாளைக்கு காலையில சில ஆட்களை கூட்டிக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள போறேன், கூட நீங்களும் வர முடியுமா கேட்க அதுக்கு இவனும் ஓகே சொல்றான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறான். மறுநாள் காலை விடிஞ்சதுமே காட்டுக்குள்ள இருக்கிற அந்த விலங்கை வேட்டையாடுறதுக்காக நம்ம ஹீரோனும் அவளோட ஆண்டி அங்கிளும் ஒரு வண்டியில கிளம்ப இன்னொரு வண்டியில அந்த சுரங்கத்துல வேலை பாக்குறவனும் அவன் கூடவே மூணு பேரை கூட்டிக்கிட்டு அவன் ஒரு வண்டியில கிளம்பி வந்துட்டு இருக்க இவங்க ஏழு பேருமே அந்த காட்டை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் அந்த சுரங்கத்துல வேலை பாக்குற அந்த பையன் மட்டும் அவன் ஒரு திசைக்கு போயிடறான். நம்ம ஹீரோன் ஒரு திசைக்கு வந்துடுறான். இவங்க ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு திசையா போயிடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோன் ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறம் அந்த காரை நிப்பாட்டி ஆளுக்கு ஒரு கண்ணை எடுத்துக்கிட்டு இவங்க மூணு பேருமே அந்த காட்டுக்குள்ள போயிட்டு இருப்பாங்க. அப்படி உள்ள போனதுக்கு அப்புறம் படத்தோட ஆரம்பத்திலே இந்த கேமிங் கிரவுண்ட் ஒரு இடத்த பார்த்தோமே அதே இடத்துக்குள்ள வந்துடுறாங்க. அப்ப முன்னாடி பார்த்தா ஒரு கூடாரம் இருக்கும். அந்த கூடாரத்தை பார்த்து போயிட்டு இருக்க அதே நேரம் பார்த்து கொஞ்சம் தூரத்துல ஏதோ ஒண்ணு பார்க்கமே இந்த ஆண்டி அங்களும் கண்ணை எடுத்துக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்க இவன் அந்த கூடார பக்கம் வந்துட்டு இருப்பா. அந்த கூடாரத்துக்கு வெளியே பார்த்தா ஒரே ரத்தமா இருக்கும். உள்ள எட்டி பார்த்தா அங்க எதுவுமே இல்ல. ஆனா படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல இந்த கூடாரத்தை தான் காட்டியிருப்பாங்க. உள்ள ரெண்டு பேர் ரத்த வெள்ளத்துல செத்து கிடந்திருப்பாங்க. ஆனா இப்ப பார்த்தா அந்த பணமே இல்ல. ஒருவேளை அந்த பணத்தை அந்த மிருகம் சாப்பிட்டு இருக்குமா என்னமோ. இவ்வளவு ஆச்சரியமா பாத்துட்டு இருக்க அதே நேரம் இருட்டு ஆயிருது. அதே நேரம் இந்த பக்கம் இந்த சுரங்கத்துல வேலை பார்த்தவன் அவன் வேற தனியா வந்துட்டு இருப்பான். ரொம்ப தூரம் வந்துட்டான் போல. அப்படி வர்ற வழியில புல்வெளி பக்கத்துல ஏதோ ஒண்ணு செத்து கிடக்கும். இவங்க வண்டியை நிப்பாட்டிட்டு போய் பக்கத்துல போய் பார்த்தா அங்க ஒரு மாடு செத்து கிடக்கும். இப்பதான் அடிச்சு கொண்டிருக்கும் போல. இதை இவங்க பார்த்துட்டு என்ன செய்றாங்க, அக்கம் பக்கத்துலதான் அந்த மிருகம் இருக்குன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு கண்ணை எடுத்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா போயிட்டு இருப்பாங்க. அப்படி உள்ள போனதுக்கு அப்புறம் இந்த தொப்பி போட்ட ஒருத்தர் இருப்பானே அவனை போட்டு அடின்னு அடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும். அப்ப அந்த லேடியும் ஒரு ஆரஞ்சு கலர் சட்டை போட்டவனு இதை பார்த்து அந்த கங்கார வேற சுட்டுட்டு இருப்பானா அவனை விட்டுட்டு ஒரே பாய்ச்சலா வந்து இந்த ஆரஞ்சு கலர் சட்டை போட்டவனை பாஞ்சு வந்து ஒரே அடி அடிச்சு அவனோட வயித்த வேற கிழிச்சிரும். இதை பார்த்து அந்த லேடி பதறி போய் அந்த கார் பக்கமா ஓடி வந்துட்டு இருப்பா. அப்ப இவளோட அலற சத்தம் கேட்டு இந்த சுரங்கத்துல வேலை பார்க்குற அந்த பையில ஓடி வந்து பார்த்தா அந்த லேடிக்கு பின்னாடி அந்த கங்கார் பாஞ்சு வந்து அவளை ஒரே அடி அடிச்சு அவளையும் சாவடிச்சிருது. இவன் இதை பார்த்து பாய்ந்து போய் அவனோட கார் எடுத்துக்கிட்டு வேகமா வந்துட்டு இருப்பான். அப்படி வர்ற வழியில அந்த கங்கார் வேற குறுக்க பாய அப்ப ஒரு பயங்கரமான சத்தம். இந்த சத்தம் நம்ம ஹீரோயின் பக்கமா கேட்குமே அவங்களும் பதறி அடிச்சு அவங்களோட கார் எடுத்துட்டு வந்து பார்த்தா இவனோட காரே கரப்பாம்பூச்சி மாதிரி கவுத்தி போட்டிருப்பான். ஓடி வந்து பார்த்தா இந்த சுரங்கத்துல வேலை பார்க்குற அந்த பையன் வர கழுத்துல கடிப்பட்டு அப்படி ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருப்பான். இதை பார்த்து நம்ம ஹீரோயின் ரொம்ப கதறி கதறி அழுதுட்டு இருப்பா. ஏன்னா இவங்களை இவதான் கூட்டி வந்திருப்பா. நம்மளாலதான் இவங்க செத்து போயிட்டான்னு இவ ரொம்ப வேதனைப்பட்டு அழுதுகிட்டே வண்டியில வந்துட்டு இருக்க அப்ப பக்கத்துல இருக்க ஆண்டி தான் இவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருப்பா. அப்ப இவளுக்கு ஒரு பிளாஸ்பேக் வரும். இவ சின்ன பிள்ளையா இருக்கும்போது குளத்துல குளிச்சிட்டு இருக்கும் மூழ்கிட்டு இருப்பா அவளை. அப்ப காப்பாத்துங்க காப்பாத்துங்க கத்திருப்பா. உடனே அப்பா தான் இறங்கி வந்து காப்பாத்திருப்பான். அதனாலதான் அவன் செத்து போயிருப்பான். இந்த பிளாஸ்பேக் நினைச்சு என்னாலதான் எல்லாரும் செத்து பாருன்னு அழுதுட்டு இருப்பாளா. அப்ப பின்னாடி இருக்க அங்கல்காரர் தான் அவனோட பொண்டாட்டியை பார்த்து இவளுக்கு நீ உண்மையை சொல்லலையா, நடந்த உண்மை அவளுக்கு தெரியாதுன்னு கேட்டா இவளு என்ன ஏதுன்னு கேட்டா இவ அப்பாக்காரன் இவளை காப்பாத்த போய் சாகல, போதில தடுமாறி அங்க இருக்க அந்த பாறையில விழுந்து செத்துருப்பான். இதை கேட்டது ரொம்ப அதிர்ச்சியாயிரும்.
ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே தன்னோட அப்பா ஒரு பெரிய ஹீரோ, தன்னை காப்பாத்த போய் தான் இறந்தாரு நினைச்சிட்டு இருப்பா. ஆனா அது எல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சதுமே இவளுக்கு ரொம்ப மனசு உடஞ்சு போயிருது. இதை நினைச்சு அழுதுகிட்டு இருக்க சடனா அந்த கார் கண்ணாடி கிட்ட அந்த கங்காரு வந்ததுமே இவங்க அத்தனை பேரும் ரொம்ப பயந்து போயிடுறாங்க. பயத்துல என்ன பண்ணு தெரியாம முழிச்சிட்டு இருக்க அந்த பக்கமா வந்து ஜன்னலை உடைச்சு நம்ம அங்கிள் கிட்டயே அதோட சேட்டையை காட்டிட்டு இருக்கோம். அவங்க கிட்ட இருக்க அந்த கண்ணை எடுத்து அதோட வாயில வச்சு திணிச்சிட்டு இருப்பான். அப்ப நம்ம ஹீரோயின் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே மூவ் பண்ணிட்டு இருப்பா. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் என்ன நினைச்சான் தெரியல, அந்த வண்டியை யூட்டன் போட்டு பார்த்தா அந்த கங்காரு அந்த இடத்துல நின்னுட்டு இருக்கும். இதை பார்த்து வெறியா என்ன சிரா அந்த கங்காரை போட்டு தரலன்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அதை ஏத்தலான்னு போனா அது என்னடா அந்த காட்டு பக்கம் தப்பிச்சு போயிருது. பின்னாடி இவ்வளவு வண்டியை வளைச்சு போயிடுறா. அப்படியே காட்டுக்குள்ள போனவ அங்க இருக்க அந்த மரத்துல முட்டிடுறா. வந்த ஸ்பீட்ல முட்டினதுல அந்த இன்ஜின் பாழாகி புகைய வந்துட்டு இருக்க அப்ப வெளியே இறங்கி பார்த்தா அந்த டயர் வேற ரொம்ப டேமேஜ் ஆயிருச்சு. இதுக்கு மேல அந்த வண்டியை எடுக்க முடியாது. அதனால பக்கத்துல வீடு இருக்கு, நாம நடந்தே போயிடலான்னு இவங்க கையில இருக்க லைட் அடிச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பதுங்கி இந்த அங்களோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா வீட்டுல வேற கரண்ட் இல்ல. போலீஸ்க்கு வேற தகவல் சொல்றதுக்கு அங்க இருக்க அந்த போன் வேற கரண்ட் இருந்தா தான் அந்த போன் வேலை செய்யுமா. அப்ப அந்த அங்கிள் பையன் நம்ம ஹீரோனை பார்த்து வெளியே ஜென்ரேட்டர் இருக்கு, அதை எப்படியாவது நீ ஆன் பண்ணிட்டீங்கன்னா வீட்டுக்கு கரண்ட் வந்துரும், அதுக்கப்புறம் நம்ம போலீஸுக்கு தகவல் சொல்லலாம் சொல்ல இவளும் பயத்துல கையில லைட் எடுத்துக்கிட்டு வெளியே வந்துடுறா. அப்ப அந்த புல்வெளிக்கு பக்கத்துல தான் அந்த ஜென்ரேட்டர் இருக்கும். இவளும் கொஞ்சம் கொஞ்சமா பதுங்கி அந்த ஜென்ரேட்டர் கிட்ட வந்துடுறா. அப்ப அதே நேரம் பார்த்து இந்த அங்கிளோட நாய் வேற வந்துரும். படத்தோட ஆரம்பத்திலே அது வேற பயந்து ஓடி போனது இப்பதான் வந்திருக்கும். இதை பார்த்து நம்ம ஹீரோயின் சந்தோஷப்பட்டு அந்த ஜென்ரேட்டரோட ஸ்டார்ட் பண்ண அதே நேரம் வீட்டுக்கு வேற கரண்ட் வந்துருது. அப்படி கரண்ட் வந்த அடுத்த நிமிஷமே உள்ள இருந்த ஆண்டி உடனே போன் எடுத்து அந்த போலீஸ்க்கு வேற தகவல் சொல்லிட்டு இருப்பா. ஊருக்குள்ள இருக்க மக்களுக்கு ரொம்ப ஆபத்து, அதனால உடனே பார்க்க வாங்கன்னு சொல்லிட்டு இவனு போனை வைக்க நம்ம ஹீரோயின் வீட்டுக்கிட்ட வர அப்ப அந்த நாயை பார்த்ததுமே இந்த அங்கிள் பையில ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஆரம்பத்துல ஓடி போனது இப்பதான் வந்திருக்குன்னு நினைச்சு இவனு சந்தோஷத்துல கட்டி பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த ஊருக்குள்ள வேற போகணும்ல, அதனால வண்டியை ஸ்டார்ட் பண்றதுக்கு வண்டியில வேற பேட்டரி இல்லையா. அப்ப பக்கத்துல தான் பேட்டரி இருக்குன்னு சொல்லுமே நம்ம ஹீரோயின் எடுக்க போயிடுறா. கடைசி அந்த பேட்டரி எடுத்துட்டு வந்து இவங்கள வண்டியை ஸ்டார்ட் பண்ண அதே நேரம் பார்த்து அந்த கங்காரு வந்துருது. அப்ப வண்டி முன்னாடி பாஞ்சு வர இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் பதறிட்டு இருக்க அதே நேரம் எங்க நம்ம ஹீரோனை கடிக்கும் பார்த்தா ஜஸ்ட் மிஸ்ல இவளு வண்டிக்குள்ள வந்துடுறா. அதோட கையில இருக்க கண்ணை வச்சு சுடாம அது வேற சூடு வாங்கிட்டு அந்த இடத்துல நின்று இவங்களை பார்த்து முறைச்சிட்டு இருக்குமா. நம்ம ஹீரோனுக்கு ஒண்ணும் புடிபிடல, என்னடா இவ்வளவு சுட்டு இதை சாக மாட்டேதுன்னு இவளுக்கு ஒரே டென்ஷனா இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க மூணு பேருமே அவங்களோட பார்க்க வந்துடுறாங்க. அப்ப அதே நேரம் அங்க இருக்க மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்க பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த கங்கார் வேற வந்துருது. இவங்க பின்னாடி வந்திருக்கும் போல. அப்ப இதை பார்த்து பதறி அடிச்சு அங்க இருக்க மக்கள் எல்லாருமே பார்க்குள்ள வந்துடுறாங்க. அவங்க எல்லாரும் உள்ள போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு கதவு மூடிட்டு உள்ள இருப்பாங்க. அங்க இருக்க அந்த வெயிட்டான பொருளை எடுத்துட்டு போய் அந்த கதவுக்கு முன்னாடி வச்சிட்டு இருப்பாங்க. எங்க உள்ள உடச்சு வந்துருமான்னு பயத்துல இருக்கிற எல்லா பொருளையும் கொண்டு போய் அந்த கதவுக்கு முன்னாடி வச்சு அதை வேற லாக் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அதே நேரம் பார்த்து ஒரு போலீஸ் வண்டி வேற வரும். அந்த வண்டிக்குள்ள பார்த்தா கொஞ்சம் வயசான ஆளுதான். நம்ம ஆண்டி தான் இந்த போலீஸை வர சொல்லிருப்பாள்ல, அப்ப அவனும் வந்திருப்பான். இந்த போலீஸை பார்த்ததுமே இவங்க ரொம்ப பதற ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா இவங்க தான் போலீஸா வர சொல்லிருப்பாங்க. அவனும் வந்து இறங்கிட்டு இருக்க இவங்க வேற திரும்ப கத்திட்டு இருப்பாங்க. அந்த காருக்குள்ள போங்க காருக்குள்ள போங்கன்னு கத்திட்டு இருக்க இவனுக்கு சத்தம் கேக்குது. ஆனா எங்க இருந்து வரது தெரியலன்னு இவன் அங்கிட்டு சுத்தி பார்த்து முன்னாடி பார்த்தா ஒரு பெரிய மலை மாடு மாதிரி அவன் முன்னாடி அந்த கங்காரு நிக்கும். இதை பார்த்து இவன் வாயை பழக்க அவனோட கழுத்துல ஒரே கடி, அவனோட முதுகை கிழிச்சு முதுகோட எலும்பு வெளியே வந்துரும். வயித்தை கிழிச்சு வயித்துல உள்ள குடல் குந்தாணிலாம் வெளியே வந்துரும். அப்படியே துடி துடிக்க அந்த போலீஸ்கார செத்துறான். இதை பார்த்த உள்ள இருக்க அத்தனை பேருமே கதறி கதறி அழுக ஆரம்பிச்சாங்க. குறிப்பா நம்ம இருந்தா ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடறா. அப்ப அந்த கங்காரு வேற இவங்க பாறை பார்த்து வந்துட்டு இருக்க உடனே அங்கிள் தான் அங்க இருக்க மக்கள் எல்லாருமே கீழே இருக்க அந்த பாதாள அறைக்கு அனுப்பிட்டு இருப்பாரு. அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோனை பார்த்தா அவ வேற மனசு உடைஞ்சு உட்கார்ந்திருப்பா. அப்ப அந்த கங்காரு அந்த பாரோட வாசலை முட்டி முட்டி உடைச்சிட்டு இருக்கும். இதை பார்த்து நம்ம ஹீரோனும் அவனோட அங்கிள் ஓடி போய் முட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க.
அது பின்னாடி இருந்து முட்டிக்கிட்டே இருக்கும். அப்படியே கொஞ்ச நேரத்துல ரொம்ப போர்ஸா முட்டோமே இவங்க ரெண்டு பேரும் அப்படியே தூக்கி வீசிரும். அதோட அந்த கங்காரு வேற உள்ள வந்துரும். இதை பார்த்து பயந்து போய் இவங்க ரெண்டு பேருமே அந்த செவத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. கூடவே இவளோட ஆண்டியை ஒளிஞ்சிருப்பா. இவங்க மூணு பேருமே அதுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்க அப்ப அந்த கங்காரு வேற அவங்கள தேடிக்கிட்டே அப்படியே பாத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கும். இவங்க இருக்க பக்கமா வந்துட்டு இருக்க அப்ப அந்த அங்கல் பையன் தான் தலைக்கு மேல இருக்க ஒரு உருளைக்கட்டையை எடுத்துட்டு போய் அதை திசை திருப்புறதுக்காக அந்த பக்கமா வீசுமே இது அந்த பக்கமா ஓடி வந்து அந்த உருளைக்கட்டையை பார்த்துட்டு இருக்கும். அப்பதான் நம்ம ஹீரோயின் இப்படியே விட்டா இது நம்ம எல்லாத்தையும் கொன்று நினைச்சு இவ தைரியமா கண்ணை எடுத்துட்டு முன்னாடி வந்து டப்பு டப்பு டப்புன்னு விடாம சுட்டுட்டு இருப்பா. அப்படி இருந்து அது சாகாது. என்னடா இது இவ்வளவு சுட்டு இது சாக மாட்டேன்னு இவளே ஆச்சரியமா பாத்துட்டு இருக்க அப்ப இவ முன்னாடி அப்படி எந்திரிச்சு நிக்கும். பாக்குறதுக்கு பயங்கரமா இருக்கும். அப்ப நம்ம ஹீரோயின் கண்ணை வச்சு அந்த கங்காரோட கண்ணிலே சுட்டுருவா. அந்த கண்ணு வேற புதக்குன்னு வெளியே விழுந்துரும். அப்ப அந்த கங்காரு கொஞ்சம் திணறுமா. அப்ப புரிஞ்சுக்கிறா அதோட வீக்னஸ் அதோட தலையும் தெரிஞ்சதுமே இவனோட அங்கிள் ஒரு பெரிய கோடாரி தூக்கி போடுவான். அந்த கோடாரி வாங்கி அதோட தலையில ஒரே வெட்டு வெட்டு வாங்கிடுதுமே அது கீழே விழுந்து துடிச்சிட்டு இருக்கும். அப்ப மறுபடியும் ஓங்கி அதோட கழுத்துல ஒரு வெட்டு. அவ்வளவுதான். அந்த இடத்துல அந்த கங்காரு செத்து போக இதோட எல்லா சோழியும் முடிஞ்சு நினைப்பாங்க. ஆனா இதுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. அந்த கங்காரு செத்ததை பார்த்து நம்ம ஹீரோனும் அவனோட ஆண்டி அங்கிளும் கூடவே அந்த ஊர் மக்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படி இருக்க அப்படியே இந்த சீனை கட் பண்ணி அந்த பக்கம் பார்த்தா செத்து போன பிணங்கள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த வயசான தாத்தா உள்ள வந்ததுமே உள்ள பார்த்தா அந்த பணத்தை காணோம். என்னடா இங்க இருந்து பிணங்களை காணுமேனு இந்த தாத்தா பாத்துட்டு இருக்க இந்த கங்காரு ஆரம்பத்துல ரெண்டு பேரும் கடிச்சிருக்குமே அவங்க ரெண்டு பேருமே சாம்பியா மாதிரி இந்த தாத்தாவை கடிச்சிட்டு இருக்க அந்த தாத்தாவை பயங்கரமா அலற அதே ஜெயிலுக்குள்ள இந்த மலை மாடு வேற இருப்பான். அவனு என்னமோ ஏதோன்னு பதறிட்டு இருக்க அதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. மேபி ரெண்டாவது பாட்டுக்கு இந்த மலை மாடு தான் சாம்பியா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த கங்காரு எப்படி சாம்பியா மாறுச்சுன்னு. அதை பத்தி படத்தோட ஆரம்பத்துல சொல்லல, ஆனா எண்டுல சொல்லியிருக்காங்க. இந்த காட்டு பக்கத்திலேயே ஒரு பெரிய ஃபேக்டரி இருக்கு. அதுல இருந்து வரக்கூடிய கழிவு நீர் நேரா கொண்டு போய் ஆத்துல கரைச்சிருக்காங்க. அந்த தண்ணிய இந்த கங்காரு குடிச்சிருக்கு. அப்படி குடிச்ச கொஞ்ச நேரத்திலே அது செத்தும் போயிருது. அப்படி செத்த கொஞ்ச நேரத்திலே அது சாம்பியா மாதிரி அங்க இருக்கிற விலங்குகள் எல்லாத்தையும் வேட்டையாடி இருக்கு. ஏன் அது இனத்தையும் அது வேட்டையாடி இருக்கு. இப்படியே வேட்டையாடிதான் கடைசியா மனிதர்களை வேட்டையாடி இருக்கு. இப்படித்தான் அந்த கங்காரு சாம்பியா மாறிச்சுன்னு ஒரு சின்ன ஸ்டோரியோட முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு தரமான படத்துல பார்க்கலாம். Thank you.